வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு random days vlog தாங்க பார்க்க போகிறோம். கத்தாரில் இப்போ கிளைமேட் பார்த்திங்கன்னா செம்ம சில்லுன்னு இருக்குது. சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு ஸ்கூல் எல்லாம் இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு, என்னென்னலாம் அப்டேட் அப்படின்றதையும் பார்க்கலாம். சாட்டர்டே வந்துட்டு நாங்கள் ஒரு ஈவெண்ட் போயிருந்தோம், அதுவும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை மொதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani.
Visakan குட்டிக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பொடி இட்லி வந்து செஞ்சாச்சுங்க. அதுக்கு அடுத்து ஒரு பிரேக் இருக்குது, அதுக்கு சாப்பிட்றதுக்காக இது கடலை உருண்டை வச்சாச்சு. ஸோ இதுதான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவான். ரெண்டு பிரேக் தான் இருக்குது. இதை முடிச்சுட்டு வரதே பெரிய பாடு. இதுலேயே மீதி எடுத்துகிட்டு வந்துடும் விசாகன். ஸோ இப்போ இதை மூடி கொடுத்துட வேண்டியதுதான்.
பார்த்தீங்கன்னா சரியான குளிருங்க. விசாகன் குட்டிக்கு வந்து இன்னையிலேருந்து வந்து ஆனுவல் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. செம்ம காற்று, சான்ஸே இல்லை, அப்படியே நம்ம ஃப்ரீஸ் ஆயிரும் போல், அந்த அளவுக்கு வந்து குளிருது. எப்பயும் குளிர் இருக்கத்தான் செஞ்சுது. நடுவில் ஒரு மூணு நாள் வந்து கம்மியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ காற்று, செம்ம ஃபோர்ஸாக இருக்குது பாருங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி அந்த டேட்ஸ் மரம்லாம் ஆடுது பாருங்க. நம்ம ஊர்லலாம் புயல் கரையை கடக்க போகிறப்போ ஒரு காற்றடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது இன்னைக்கு. இந்த முருங்கை மரத்தில் இப்போல்லாம் டெய்லியுமே வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. ஆனால் எனக்கு வந்து நிறைய சந்தேகமும் இருக்குது. நார்மலாக முருங்கை மரம் பெருசாகிட்டு பூ வைக்கும், பட் இது குட்டியாக இருக்கப்பயே பூ வச்சிருச்சா, இப்போ முருங்கை காய் வச்சா மண்ணில் டச் ஆகுமே அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் பூ வச்ச எல்லாமே வந்து காய் ஆகிடாது. சப்போஸ் காய் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்ருக்கேன். இந்த ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது கட்டை, இது எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. யாரை கேட்டாலும் நான் இந்த மாதிரி பூ வச்சு பார்த்ததே இல்லைப்பா, இதுதான் அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா யூஸ்வலாக நல்ல பெரிய மரமாயிட்டு அதுக்கப்புறம் தான் பூக்க காய்க்கன்னு ஆரம்பிக்கும். இங்கே என்னடான்னா ஸ்டார்டிங்கே வந்து பூவோட ஆரம்பிச்சிருக்கே அப்படின்ட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் செடியில் செம்மையாக பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது எல்லாமே காய்ச்சதுன்னா எப்படியும் ஒரு பதினஞ்சு கத்திரிக்காயிலேருந்து இருபது கத்திரிக்காயாவது கிடைக்கும். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள், ஒரு ஒரு கொத்துலேயும் செம்மையாக பூ வைக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா தக்காளி எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நல்லா பெருசாகிடுச்சு, இதுக்கு மேலே பெருசாக இல்லை, நெக்ஸ்ட்டு கலர் வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா சூப்பராக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ரெண்டு இருந்ததுங்க, ஆல்ரெடி ஒன்று பறிச்சாச்சு. ஸோ இப்போ இது ரெண்டாவது தக்காளி.
தேவையானப்போ பறிச்சுக்கலான்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாமே அப்படின்ட்டு. சொரக்காய் செடி அதில் எக்ஸ்ட்ரா இருந்ததில் பாதி வந்துட்டு இந்த இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். மழை பெஞ்சப்போ எடுத்து வச்சிட்டேன்னா அதனால் கொஞ்சம் செடியெல்லாம் நல்லா வந்துருச்சு. இதுக்கு மேலே நல்லா கொடி போக ஆரம்பிச்சிரும். பூ அழகாக பூத்துருக்கு. அப்படியே ஒரு வாக் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணணும். பாலக்கீரை எல்லாமே நான் பறிச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, பூனை நல்லா படுத்து உருண்டு ஒரு வழியாக நாஸ்தி பண்ணி எல்லாமே அப்படியே சாஞ்சிருச்சு. அடுத்து நான் என்ன பண்ணேன், நல்லா தண்ணியை தெளித்து விட்டேன்னா கொஞ்சம் செலுத்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மண்ணுலேருந்து எடுத்து விட்டேன். மண்ணோடையே அமுத்துற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மண்ணில் ஹீட் ஆகுறப்போ வந்து செடி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் இப்போ தாங்க கொஞ்சம் நல்லா வருது.
இப்போ வந்து நாங்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகுற டைம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு. ஆனால் நான் வீட்டிலேருந்து ஒரு நாலே முக்கால் போலேயே கிளம்பியாச்சுங்க. ஊபர் டாக்ஸி புக் பண்ணால் அது ஒரு வழியாக வந்து லொக்கேஷன் தெரியாமல் சுற்று சுற்றுன்னு சுற்றி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தான் வந்தாங்க. ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் அந்த பிளேஸ் வந்து ரீச் ஆயாச்சு. ஈவெண்ட் வந்து ஐசிபிஎஃப்ல இருக்க கஞ்சனி ஹாலில் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒருங்கிணைந்த தமிழர் பேரவையில் மங்கையர் களம் தான் இதை நடத்துகிறாங்க. ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவாங்க. நானும் இந்த ஓடிபியில் ஒன் ஆஃப் the கோஆர்டினேட்டராக இருக்கேன். ஸோ அதனால தான் நம்ம வந்து சீக்கிரமாகவே வந்தாச்சு. ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையை எடுத்து விறுவிறுன்னு பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ வந்தோடனே எனக்கு என்ன வேலைன்னு கேட்கவும் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வரைக்கும் எல்லா ஈவெண்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஆடியன்ஸாக பார்த்து நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். இந்த ஈவெண்ட்டில் தான் ஓகே இதுக்கு பேக் சைடில் இவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒன்று ஒன்று நம்ம பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணணும், செய்யணும், டைமிங் மெயினாக மெயின்டைன் பண்ணணும், அந்த ஒரு ஃப்ளோவாக கொண்டு போகணும், அதே நேரம் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம்லாம் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே இப்போ தாங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு குட்டீஸுமே ரொம்பவே அமைதியாக இருந்தாங்க. ஸ்டார்டிங்கே குட்டீஸ் வந்து பரதநாட்டியம் வந்து ஆடியிருந்தாங்க. எல்லாருமே அப்படி ஒரு யூனிஃபார்மாக செம்ம அழகாக ஆடியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. குட்டீஸ்க்கும் பரதநாட்டியம்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். மெயினாக அச்சுக்கு வந்து அவ்வளோ இஷ்டம். ஸோ அதனால் அவளும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்படியே என்னென்ன ஸ்டால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. மெஹந்தி வந்து வச்சுட்டு இருந்தாங்க ஒரு சிஸ்டர். செம்ம அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்டாலில் நிறைய வெரைட்டியாக ஹோம்மேட் சோப்பு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு எல்லாமே குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. குட்டீஸ்க்கு படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்பர்ஸு. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இவங்களோட இதில் வந்து தமிழில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டாட்ஸு கனெக்ட் பண்ணுற மாதிரி புக்ஸு, தமிழில் வந்து அ ஆ இ ஈ வந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் வைப் பண்ணுற மாதிரி புக்கும் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. இந்த புக்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி ரியல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
அடுத்து ஏபிசிடிலாம் ட்ரேஸ் பண்ணுற மாதிரி புக் வச்சுருந்தாங்க. ஆக்டிவிட்டி ஷீட்ஸ் மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். குட்டீஸ் வந்து இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக படிக்கிறதுக்கு வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. எப்போ பாரு நம்ம போரிங்காக சொல்லிக் கொடுக்காம இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டி ஷீட்ஸு அந்த மாதிரிலாம் கொடுத்தோன்னா அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கிம்ஸ்லேருந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. பிஎம்ஐ வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிபி, அதுக்கப்புறம் ஹைட்டு வெயிட்டு செக் பண்ணிட்டு பிஎம்ஐ வந்து கால்குலேட் பண்ணாங்க. எனக்கு என்னோடய பிஎம்ஐ ஆல்ரெடி தெரியும், தெரிஞ்சது தான். இருந்தாலும் சரி ஓகே ஒரு தடவை பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பிஎம்ஐ எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக எக்ஸசைஸு ஒர்க் அவுட்டு எல்லாமே பண்ணி வெயிட் லாஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாங்க. அது ஆனால் ஈஸியாக தான் இருக்கும் சிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மோட்டிவேட் பண்ணாங்க. கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஓடிபியோட மெம்பர்ஷிப் ஃபார்ம் வந்து இன்னொரு ஸ்டாலில் வந்து வச்சுருந்தாங்க. என்னடா அது ஃபார்ம் தான் இருக்குது ஆளை காணோமேன்னு தானே கேட்குறீங்க. நான் தான் இருந்தேன் அந்த இடத்துல. ஸோ அதனால் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மெம்பர்ஷிப் ஃபார்ம் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஒன் இயர்க்கு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ரியாலு. ஸோ இதே டூ இயர்ஸ் அப்படின்னா ஹண்ட்ரட் ரியால். த்ரீ இயர்ஸ்க்கு வந்து மெம்பர்ஷிப் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரியாலு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குட்டீஸோட டான்ஸ் இருந்தது. பாட்டு டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அப்படி ஒரு வைபாக இருந்தது அந்த இடம் எல்லாமே. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்கங்க. அந்த இடமே ஃபுல்லாகிருச்சு. நிறைய பேர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு டான்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தீமை பேஸ் பண்ணியிருந்தது. எல்லாமே அப்படி ஒரு என்துவாக இருந்ததுன்னே சொல்லலாம். பாட்டு செலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலத்து பாட்டுலேருந்து இந்த காலத்து பாட்டு வரைக்குமே செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடி இருந்தாங்க. நம்ம கத்தாரில் தான் இருக்கோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஏன்னா நம்ம இந்தியாவில் இருந்தோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இது சென்டரில் இருக்க குட்டி பாப்பா பார்த்தா தான் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததுங்க. எவ்வளோ சின்ன ஏஜ், இதில் எவ்வளோ டான்ஸ் ஸ்டெப்பை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதோட அவங்க ஆடுற ஸ்டைல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டைம் வந்து போனதே தெரியல, அப்படி ஒரு என்கேஜ்டாக இருந்தது. எல்லா பாட்டு டான்ஸு எல்லாத்தையும் பார்த்துட்டு குட்டீஸுமே நல்லாவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் எல்லாரோட காஸ்டியூமும் பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை சட்டை, சாரீ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் தான் பார்த்துருக்கோம். ஸோ இங்கே கத்தார்லேயும் வந்து இந்த மாதிரிலாம் டான்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருந்தது. லாஸ்ட் ஈவெண்ட்டில் விஜய் அண்ணாவோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் தூரமாக இருந்து பார்த்தேன். பட் இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்கத்துலேருந்து பார்த்தவங்க எல்லாருமே செம்மையாக அப்படி ஒரு வைபாக எல்லோரும் கிளாப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வேறு லெவலில் இருந்தது.
அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்களோட கரகம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து மேலே ஃப்ளோரில் வந்து இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இடிக்கிறது தெரிஞ்சுட்டு அந்த அண்ணாவோட ஹைட்டை வந்து கீழே வந்து குனிஞ்சிட்டு அவங்க டான்ஸ் பண்ணாங்க. அந்த சுச்சுவேஷன்லேயே கொஞ்சம் கூட வந்து பதட்டப்படாமல் சிரிச்சுக்கிட்டே ஆஸ் யூஷுவல் கேஷுவலாக வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டிமன்றம் வந்து பேசியிருந்தாங்க. என்ன தலைப்பு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த காலத்துலையா இந்த காலத்துலையான்னு டாப்பிக்கே செம்மையாக இருந்தது.
Take right, take diversion. உங்களை ஆன் டைம்ல கல்யாண வீட்ல கொண்டு போய் சேர்த்துருதா இல்லையா?
மேடம், ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்படலையா? கூகுள் மேப்பை பார்த்து ஒருத்தன் போய் குழிக்குள்ளே விழுந்தான், தெரியுமா?
நம்மலாம் வெளிநாட்டுல இருக்கோம் நடுவர் அவர்களே. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு போவோம். எங்கடா என் கிணத்த காணோங்கிற மாதிரி, எங்கடா எங்க வீட்டை காணோம், சுத்தி இருந்த கடையெல்லாம் காணோங்கிற அளவுக்கு நம்ம ஊரே மாறி போயிருது நடுவர் அவர்களே. அந்த இடத்துல எல்லாம் கை கொடுக்கும் ஒரே நண்பன் கூகுள் மேப். இதை மறுக்க முடியுமா?
பட்டிமன்றம் பார்த்திங்கன்னா வாசுகி மேம் வந்து பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல்லாகவுமே அவங்களோட பட்டிமன்றம் பார்க்குறேன். நானே ரொம்ப பெரிய ஃபேனாக மாறிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்கூல் குட்டீஸ் எல்லாத்துக்கும் வந்து காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வின் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. விஹான் குட்டி வந்து ட்ராயிங்கில் வந்து தேர்ட் ப்ரைஸ் வந்து எடுத்திருந்தான். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. காம்படிஷனுக்கு என்ன வரைஞ்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்தது. சூப்பராக வந்து வரைஞ்சிருந்தார். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்து நாங்கள் வீட்டுக்கும் வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.